நட்புகளே, இந்த என்னென்னு சொல்கிற இந்தியாவில் அல்லது நாங்கள் சென்னையில் மடிப்பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது வாழைச்சேரி அதுக்கு பக்கத்தில் பாருங்க. இந்த வீட்டு வீட்டின் அமைப்பை பாருங்க, என்ன நீட்டாக இருக்குது பாருங்க. வாசலில் இப்படி உப்பு குங்குமம் மஞ்சள் இங்கால இங்கே வாசல் கால் மிதி. இப்படியே பார்த்தீங்களேண்டா ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ஒரு அழகுணர்வும் நீட், அதாவது நீட்டை தான் சொல்ல வரேன். இது பாருங்க, இது சாமி சாமி அலுமாரி மாதிரி அறைக்கு பதிலாக இப்படி இருக்கு பாருங்க. தட்டில் இருக்கிற படங்கள் மிகவும் அழகாக இருக்கு. தூய்மை அழகு எல்லாம் நிறைந்த பாருங்க. இங்கே விளக்குகளுக்கான இது ஷோ. இப்போ இங்கே அவ எல்லாத்துக்குமே பொட்டு வச்சு இந்த சங்குக்கு பொட்டுகள் வச்சு அந்த ஒரு பக்தி உணர்வை ஏற்படுத்துகிற விஷயமே இந்த பாருங்க. பார்த்தீங்களா, தண்ணி வச்சு அதுக்கான விஷயம். இந்த விளக்கு பார்த்தீங்களா, அப்படி ஒவ்வொரு மூளைக்கு ஒரு சின்ன ஒரு ஃபேன், இங்கே ஒரு அழகுணர்ச்சியை ஏற்படுத்த மூலையில் ஒரு சின்ன ஒரு ஃபேன், இது ஒரு அழ அழகுண பார்த்தீங்களா. அது கீழே பார்த்தீங்களேண்டா இல்லைண்டா அந்த ஒரு மூளைக்கு ஒரு அழகுணர்வை இருக்குது பாருங்க. இதுக்குள்ள கொஞ்சம் ஷோகேஸ் மாதிரி இருக்குது. ஒட்டுமொத்தமாக பார்த்தா பாருங்க, டைனிங் டேபிளில் எல்லாம் வளமையாக இருக்கிற விஷயங்கள்லாம். டைனிங் டேபிளை பார்த்தா வளமையாக எல்லா இடத்துலையும் இருக்கிற விஷயந்தான். என்றாலும் இந்த அவ நல்ல நீட் அதான் சொல்ல வர்றது. இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்களேண்டா இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் பைப் தண்ணியை விட பிறகு அந்த இப்படி இந்த மினரல் வாட்டரில் தான் கழுவுவா. சரியா? ஏனண்டா பைப் தண்ணி லாரி தண்ணியாம் என்று சொல்லி இதெல்லாம் கழுவுவா. இது பாருங்க, இப்படி ஒன்றுக்கே பாத்திரங்களை கழுவி இதுலேயே கவக்கிற விஷயம். இங்கால பார்த்துங்களேண்டா எல்லாமே எல்லாத்துக்குமே அந்தந்த மூடியைத்தான் பயன்படுத்த வேணும். அந்தந்த மூடி மாறி வச்சிட்டாலே அப்படி ஒரு நீட்டான ஒரு ஆளாக பார்க்க. பெட்டி அதாவது ஃப்ரிட்ஜ் இருந்து கூட அவள் இதுக்குள்ள எதையுமே வைக்கிற இல்லை. பால் பாலும் பூவும் சாமிக்கு வைக்கிற பூவும் பாலையும் தவிர எதையுமே வைக்கிற இல்லை. ஆனால் அடிக்க சாப்பிடுவாள். அப்படியே பானையோட வச்சுட்டு சூடாக சூடாக சாப்பிட்டா உண்மையாக ஒரு புதுமையாக தான் இருக்குது. வராமல் இப்படி ஒரு நெட், சரியா? இப்படி ஒரு நெட் இருக்குது, நெட் இருக்குது. பிறகு அப்படியே இந்த டோருக்கு நெட் இருக்குது. நெட்டுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கதவையும் இழுத்து சாத்தக்கூடியதாக கூட இருக்குது. அப்போ ஒரு கொசுவோட விராமல் பாய்க்கலாம். மாறினா இந்த ஸ்கர்ட்டினையும் இழுத்து விடக்கூடியதாக இருக்கும். கூட விராதுன்னு பாருங்க, ஒரு கொசு கூட விராமல் இருக்குது. அப்போ காற்று வருது, கொசு விராது, வெலை நீட்டாக இருக்குது. எனக்கு அதுதான் பார்க்க பார்க்க அதிசயமாக இருக்குது. இல்லை இவ்வளவு நீட்டாக வச்சிருக்கிற விஷயம் உண்மையாக அதிசயத்துக்கு மேலே அதிசயமாக இருக்குது. தண்ணியே மினரல் வாட்டரில் சமைச்சு மினரல் வாட்டரில் கழுவுற விஷயங்கள் நிறைய நிறைய. அது அந்த சுத்தமாக இருக்கணும். உண்மையில் சுத்தம்தான் சுதந்திரம் என்று சொல்லுவினோம். இது அதீத சுத்தத்தை நான் இங்கே பார்த்தேன். இல்லையென்ற சுத்தம் இல்லையென்ற சுத்தம் எல்லாமே நீட்டாயும். இப்படி ஒரு வீடு வீடு ப செய்கிறது பெரிய பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதை அதன்படி அதை மெயின்டைன் பண்ணுறது தான் உண்மையாக கஷ்டம். அந்த விதத்தில் மேனகா மேடத்தின் வீடு எனக்கு ஒரு அதிசயமாக இருக்குது. இந்த என்னண்டா இந்த இந்த வயதில் கூட அவள் இப்படி த அழகாக வச்சிருக்கிற விஷயம் சும்மா பாராட்டுக்குரியது. எல்லாத்துக்குமே உண்டு. நீத்துப்பட்டியை கூட ஒரு பேக்கெட்டுக்கு வச்சு சிப்பியில் போட்டுவா. இடியப்பத்துட்டு சுலகை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு பேக் மாதிரி சுலகை மூடி இருக்கிற அதெல்லாம் காட்ட இல்லை. ஆனால் சுத்தம் சரியான இல்லைன்ற சுத்தத்தை பார்த்தேன், அதிசயமாக இருக்கிறது. ஓகே, நாங்களும் இப்படி வீடுகளை கட்டினா மட்டும் போதாது, அதை சுத்தமாக வச்சிருக்கணுமென்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மேனகா மேடத்தின் வீடு இருந்தது. உண்மையிலே வெரி நைஸ்.